கெனடியன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை, தேனும் வேம்பும். ஒரு வண்டும் காகமும் சந்தித்து கொண்டன. வண்டு தம்பி, வண்டு தம்பி, எங்கிருந்து வருகின்றாய் என்று காகம் ஆவலோடு கேட்டது. நான் சோலையிலிருந்து வருகின்றேன் என்று வண்டு பெருமையாக பதிலளித்தது. சோலையிலிருந்தா? நானும் அங்கிருந்து தானே வருகின்றேன். உன்னை நான் ஒரு நாளும் காணவில்லையே, நீ அங்கு என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டது காகம். காக்கி அண்ணா, காக்கி அண்ணா, சோலையிலே பூஞ்செடிகள் இருக்கின்றனவா, அந்த பக்கம் நான் இருந்தேன். பூக்களிலிருந்து தேனை உறிஞ்சி குடித்து கொண்டிருந்தேன் என்று கூறியது பெருமையாக வண்டு. தேனா, அது எப்படி இருக்கும் என்று ஆவலோடு காகம் கேட்டது. தேன் என்றால் உங்களுக்கு தெரியாதா? தேன் என்று சொல்லும் போதே இனிப்பாக இருக்கிறதல்லவா, அது கூட தெரியவில்லையா? தேன் மிகவும் இனிப்பானது. அதன் சுவைக்கு மேலான சுவையுள்ள பொருள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது என்று பெருமையாக வண்டு கூறியது. சோ, இவ்வளவுதானா என்று அலட்சியமாக பதில் கூறியது காகம். என்ன காக்கி அண்ணா, பூ என்று சொல்லிவிட்டீர்கள். பூவிலிருந்து கிடைக்கின்ற தேன் பூவுலகையே நிகரான ஒரு பொருள் கிடையாது. அதை குடிக்கும் போது வாய்க்கு கிடைக்கின்ற சுவையும் வயிற்றுக்கு கிடைக்கிற நிறைவும் உடலுக்கு கிடைக்கின்ற ஊட்டச்சத்தும் உள்ளத்துக்கு கிடைக்கிற இன்பமும் அளவிட சொல்ல முடியாதண்ணா என்று தேனுண்ட மயக்கத்திலே வரியோடு பேசியது வண்டு. வண்டு தம்பி, நீ கண்டது அவ்வளவுதானா? வேப்பம்பழத்துக்கு மேலாக இதெல்லாம். வேப்பம்பழம் கிடைத்தால் இந்த உலகத்தில் வேறு உணவே எனக்கு வேண்டாமே. நான் சோலையில் நிறைய வேப்பம்பழங்கள் சாப்பிட்டு விட்டு தான் வருகின்றேன். என்னிடம் உன்னிடம் உன் தேனை பற்றி அளக்காதே என்று கோபமாக கூறிவிட்டு காகம் பறந்து சென்றது. கருத்துரை: சோலைக்கு சென்ற வண்டும் தேனும் பற்றி பேசியது, காகமோ வேப்பை பற்றி பேசியது. உயர்ந்தவர்கள் ஒருவனிடம் நல்ல குணங்களை கண்டு மகிழ்ந்து அவற்றை போற்றி பேசுபவர். தாழ்ந்தவர்கள் அவரிடமுள்ள தீய குணங்களை எடுத்து பேசுவர் என்பது கருத்தாகும். நன்றி.